Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத கிளியராக ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் தற்போது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 8 மாதம் ஓடிருச்சு, 9வது மாதமும் ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்த இந்த 9வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம், எச்சரிக்கையான மாதம். ஏன் எச்சரிக்கையான மாதம்னு சொல்கிறேன்னா, இந்த மாதத்தில் ஒரு எச்சரிக்கையான நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா கரெக்டாக செப்டம்பர் 7ஆம் தேதி தான் அந்த எச்சரிக்கையான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. கிழமை மட்டும் இல்லாமல் அந்த நாளில் வந்து ஒரு சிறப்பும் இருக்குது. அந்த நாளில் சிறப்பு என்னன்னா, பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது பாசிட்டிவான நாள் தான். இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த பௌர்ணமி வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிக முக்கியமான கிரகணமானது நடக்க போகுது. அதாவது இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் நடக்கக்கூடியதுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே கிரகண தோஷம் ஏற்படும். அந்தந்த ராசிக்காரங்களுக்கு கிரகண தோஷத்தால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் மகரம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்ன கிரகணம்னா சந்திர கிரகணம். ஏன்னா ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் நடக்கும். 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடியே 2 கிரகணம் நடந்துருச்சு. ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணம். இப்போ அடுத்ததாக மூன்றாவதாக ரெண்டாவது கிரகணமானது செப்டம்பர் 7ஆம் தேதி நடைபெற இருக்கு. அதுதான் இந்த ஆண்டுடைய சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவது ஆவணி மாத பௌர்ணமி அன்னைக்கு. அதனால் இது ரொம்பவே எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த கிரகணம் நடக்கும்போது இந்த கிரகணத்தின் தாக்கமானது எல்லாருடைய லைஃபையுமே பாதிக்கும். அதில் மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை கொடுக்குமோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி கிரகணம் நடக்கிறத பற்றி டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்திய நேரப்படி கிரகணம் எப்போ ஸ்டார்ட் ஆகும், எப்போ முடியும், இது வந்து சூதகாலம் வந்து நம்ம இந்தியாவுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இது ரெண்டுக்கும் மேஜராக இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியினை பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். அதே சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியின் நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியினை தடுக்கும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படும். இதுதான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நிகழ்கிறது என்று தெரிவிக்கப்படுது. இது இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படுகிறது. சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானிய நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவியலாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் முழு நிலவான பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நிற்கும்போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் காட்சியை இந்தியா மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா பகுதியை சேர்ந்த மக்கள் கூட தெளிவாக காணலாம் என குறிப்பிடப்படுது. இந்த கிரகணம் ஏன்னா சுமார் 82 நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாகும். உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 87% பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணம் போல் இது ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். செப்டம்பர் 7ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 8:58 மணிக்கு தொடங்கி கிரகணம் 8ஆம் தேதி அதிகாலை 2:25 மணி வரைக்கும் இருக்குது. இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களில் பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். அதே போல் அடுத்த முழு சந்திர கிரகணம் 2026ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி தான் நிகழ இருக்கதாக தெரிவிக்கப்படுது. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏனென்றால் சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு சந்திரன் உதிக்கும். அதனால் அடுத்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியாது. இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இப்போ சந்திர கிரகணம் நடைபெறுவதை பற்றிய ஃபுல் டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு முழுமையாக நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு முழுமையான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிரகணத்தின் போது உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு இருக்கிறாரு.
ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, பாக்கிஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி கிரகணத்திலிருந்து கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பிறந்தவங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த மாத கிரகணத்திலிருந்து நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன வகையில் லாபங்கள் ஏற்படும். தந்தையோடு வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. எண்ணப்படி காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகள் குறைக்க திட்டமிடுவது நல்லது. அப்போ தான் கௌரவங்கிறது உங்களுக்கு உயரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்பு திறனானது வளரும். பொது நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாவீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். உங்கள் முன்னேற்றத்துக்கு பாதை வகுக்கக்கூடிய காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. ஸோ உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அடுத்ததாக வந்து திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகளில் கிரகணங்கள் நடக்கிறத வைத்து நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பிரச்சனைகளை எளிதாக தீர்க்க முடியும். பணவரவு இருக்குது. திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்து உயரும். அதனால் திறமையான செயலுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவீங்க. சகாக்கள் மத்தியில் ஆதரவு பெருகும். வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு தான் பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் திருவோணம்ல இருந்த பிறந்த மகர ராசிக்காரங்க இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப இந்த கிரகணத்திலிருந்து நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகணத்திலிருந்து பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். பயணங்கள்லாம் உங்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டமானது செல்லும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் நீங்கள் செல்லும்போது ஆயுதம், நெருப்பு இவற்றெல்லாம் கையாளும் போது கவனம் தேவை. ஏன்னா இதிலெல்லாம் ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது இந்த கிரகண டைம். அதனால் இதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் கூட உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் நன்மை நடக்கும். பெண்களுக்கு கூட பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். ஸோ அப்போ எடுத்தது எல்லாமே உங்களுக்கு வெற்றி வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ மகர ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரகணத்திலிருந்து என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதே போல் இந்த கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னன்னா, சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்கணும். அதை செய்தீங்கன்னா கஷ்டங்கள் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும். இந்த பரிகாரம் மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்யலாம். இது காமன் பரிகாரம். இதை நீங்கள் செய்தாவே போதும். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். அதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகண பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.